இயேசுவுக்கு ஆச்சரியமா இருக்கு. அதனால அவர் என்ன பண்றாரு, அங்க இருந்து போறாரு. உள்ளத்துல விசுவாசத்தோடு அவரை தேடி வருகிறவர்களை அவர் எப்படிப்பட்ட பலவீனத்திலிருந்தும் விடுதலையாக்க அவர் வல்லவரா இருக்கிறார். பலவீனத்தோட போனேன்னா நீ பலத்தோட திரும்பி வரலாம். சரீரத்துல தான் உனக்கு பலவீனம், ஆனா உள்ளத்துல அந்த பலன் இருக்குது. என்னன்னு பலன்? விசுவாசம் என்கிற பலன் இருக்கிறது. இவர்கிட்ட போனா நான் சுகமாவேன்றது ஒரு நம்பிக்கை, விசுவாசம் இருக்கிறதுனால தான் அவன் வந்து அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டாள். இதே மாதிரி இன்னொன்னு சொல்லணும்னா, பழைய ஏற்பாட்டுல தா தாவீதை கூட ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். கர்த்தர் சாமுவேலிடத்துல வந்து சொல்றாரு, பெத்லகேம்ல போயிட்டு ஈசாயினுடைய குமாரர்கள்ல ஒருவனை வந்து நீ ராஜாவா அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லும்போது சாமுவேலும் பெத்லகேமுக்கு போறாரு. அங்க ஈசாயின் இடத்துல போயிட்டு பலி விருந்துக்கு ரெடி பண்ணு, உன் மகன்களெல்லாம் அழைச்சி பரிசுத்தம் பண்ணு அப்படின்னு சொல்லி சாமுவேல் சொல்றாரு. உடனே வந்து ஈசாயும் எல்லாரையும் பரிசுத்தம் பண்ணி எல்லாரும் லைனா வந்து நிக்கிறாங்க. சாமுவேல் கிட்ட ஈசாய் வந்து ஒவ்வொரு பையனையா இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவன் ஃபர்ஸ்ட் பையன், இவன் இது பண்றான் அப்படின்னு சொல்லும்போது பார்க்கும்போதே சாமுவேலுக்கு ஆஹா இவன் தான் ராஜாவா இருக்குமோ, இவனை தான் அபிஷேகம் பண்ணணுமோ அப்படின்றது போல அவன் நல்ல உடல் வலிமையும் மிகுந்த ஒரு ஹைட்டும் வெயிட்டுமா ரொம்ப ஒரு யுத்த வீரனை போல இருக்கிறான். இவனை பார்த்த உடனே சாமுவேலுக்கு என்ன தோணுது, இவனை தான் அபிஷேகம் பண்ண போல ராஜாவா அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு, இல்ல இவன் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அடுத்தடுத்து வர பசங்களையும் பார்த்து இவனாக்கும் இவனாக்கும் அப்படின்னு நினைக்கிறான் சாமுவேல். ஆனா கர்த்தர் வந்து இவன் இல்லை இவன் இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் ரிஜெக்ட் பண்றாரு. மொத்தம் ஏழு பிள்ளைகளை வந்து ஈசாயை சாமுவேலிடத்துல அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. ஒரு பிள்ளைய கூட கர்த்தர் வந்து தேர்ந்தெடுக்கவே இல்லை. இப்போ சாமுவேலுக்கு ஒரே கன்ஃபியூஷன், என்ன ஆண்டவரே இவ்வளோ தூரம் என்னை வர வச்சு கும் ஒருத்தரை வந்து அபிஷேகம் பண்ண சொன்னீங்க, அவன் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வந்துட்டான், யாருமே இல்லைன்னு சொன்னா அப்ப யாரா இருக்கும், ஒருவேளை இவனுக்கு வேற யாராவது பிள்ளைகள் இருப்பாங்களோ, சரி கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஈசாய் இடத்துல என்ன பண்றான், உனக்கு இவர்களை தவிர வேற பிள்ளைகள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லும்போது ஈசாய் வந்து அந்த இடத்துல தாவீதை வந்து அவன் பெரிய ஆளா எண்ணவே இல்லை, அவன் சின்ன பையன், அவன் வந்து ஆடு மேய்க்க போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஈசாய் சொல்லும்போது உடனே சாமுவேல் இப்பவே அந்த பையனை இங்க வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் வர வரைக்கும் இந்த விருந்துல நான் அனுசரிக்க மாட்டேன், அவனை உடனே வர வைங்க அப்படின்னு சொல்ல சொல்லும்போது அந்த இடத்துல ஈசாய் வந்து தாவீதை அழைச்சு கொண்டு வரான். அழைச்சு கொண்டு வந்த உடனே தாவீதை பார்த்த உடனே சாமுவேலுக்கு கர்த்தர் சொல்றது, இவன் தான் அந்த ராஜா, இவனை அபிஷேகம் பண்ணு. அவன் எத்தனை வயசு பையன், பதினேழு வயசு சின்ன பையன், அவனுக்கு அந்த அளவுக்கு உடல் தகுதி இல்லை, அவன் பார்க்கறதுக்கு பெரிய வாட்ட சாட்டமா ஐயோ ஒரு போர் வீரனை போலவோ அவனை ஒரு ஏற்று ராஜான்னு ஏற்றுக்கொள்ற விதத்துலயோ அவன் இல்லை பார்க்கறதுக்கு. ஆனா அவனை பார்த்த உடனே சாமுவேலுக்கு வந்து அவனுக்கு எதுவும் தோணலை. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இவன் தான் அவனை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய தகப்பன் முன்னாடியும் அவன் சகோதரர்கள் முன்னாடியும் தாவீது அந்த இடத்துல அபிஷேகம் பண்ணப்படுகிறான் ராஜாவாக. இப்போ இந்த இடத்துல தேவன் பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி, அவங்க அண்ணன்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? பலமுள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவங்கள வெட்கப்படுத்தும்படி பலவீனமான இந்த தாவீதை ராஜாவாக தெரிந்து கொண்டார். அவனுடைய பலம் எதுல இருக்குதுன்னா, ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா அதுல தாவீதோட பலன் எப்படி இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்க முடியும். ஏன் கர்த்தர் இங்கே தாவீதை ராஜாவாக தெரிந்து கொண்டார்னு ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் பார்த்தோன்னா புரியும். அதுல சவுல் ராஜாவோட தலைமையில இஸ்ரவேல் மக்கள்லாம் பெலிஸ்தரோட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல பெலிஸ்தர்லேருந்து ஒரு ஆள், கோலியாத்துன்ற ஒரு ஆள், ஹைட்டு வெயிட்டு எல்லாமே டபுள் மடங்கு இருக்கிறான். நார்மலாக இருக்கிற மனுஷனை விட அதிக மடங்கு உயரமாகவும் வெயிட்டாகவும் ஆள் பலவா பலசாலியாக இருக்கிறான். அவன் என்ன பண்ணுறான், டெய்லி அந்த இதில் யுத்த களத்தில் நடுவில் வந்து நின்றுட்டு இஸ்ரவேல் சேனைகளை எல்லாம் நிந்திக்கிறான். இஸ்ரவேல் தேவனை நிந்திக்கிறான், இஸ்ரவேல் சேனைகளை நிந்திக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், உங்களில் யாராவது ஒருத்தர் என்கிட்ட வந்து சண்டை போட்டு என்னை ஜெயிச்சிட்டிங்கன்னா நானும் என்னுடைய ஆட்களும் என்ன பெலிஸ்தர் ஜனங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு வேலைக்காரர்களாக இருப்போம். அப்படி நான் உங்களை ஜெயிச்சிட்டேன்னா நீங்கள்லாம் எங்களுக்கு வேலைக்காரங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். சொன்னது மட்டும் இல்லாமல் டெய்லி காலையிலையும் மாலையிலையும் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை வந்து வந்து இதே மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறான். நாற்பது நாள் இதே நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு இஸ்ரவேல் மக்கள் கூட அவங்க உள்ளத்தில் என்ன இல்லை, பலம் இல்லை, அவங்க உள்ளத்துல விசுவாசம் இல்லை. இவன் கூட போய் சண்டை போட்டால் நம்ம ஜெயிச்சிடுவோம், நம்ம வந்து அவனை தோற்கடிக்க முடியும், நமக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, நமக்கு தேவன் ஒரு அபிஷேகத்தை வச்சிருக்கிறாரு, நம்மால அவனை முறியடிக்க முடியும் அப்படின்ற ஒரு விசுவாசம் அவங்களுக்குள்ள இல்லை. அதனால எல்லாரும் என்ன பண்றாங்க, அவனை ஆளை மட்டும் அந்த உருவத்தை மட்டும் தான் பார்க்குறாங்களே தவிர இவங்களுக்குள்ள என்ன இருக்குதுன்றதை அவங்க பார்க்கவே இல்லை. அந்த அவன் வரும்போதெல்லாம் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இதே மாதிரி நடந்துகிட்டு இருக்குது நாற்பது நாளாக யுத்தமே சரியா நடக்காம. இந்த யுத்தத்துல தாவீதுடைய அண்ணன்கள் மூன்று பேரும் போர் வீரர்களா இருக்கிறாங்க. அவங்க அண்ணன்களை பார்த்து விசாரிக்கும்படியா தா ஈசாய் வந்து தாவீதை அந்த இடத்துக்கு அனுப்புறாரு. தாவீதும் அந்த யுத்த களத்துக்கு போறான். அவன் போன சமயத்துல பார்த்தா மறுபடியும் அந்த கோலியாத் வந்து இதே மாதிரி அந்த சேனையை நிந்தித்து அவன் சொன்னதே எப்பவும் சொல்றதே வார்த்தைகளே சொல்லிட்டு இருக்கான். இதை தாவீது பார்க்கறான். தாவீது பார்த்தவொன்னே அவன் இருதயத்துல ஒரு கோபம், அவன் எப்படி நம்மளுடைய சேனையை வந்து நிந்திக்கலாம், இஸ்ரவேலின் சேனையை அவன் எப்படி நிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் இருதயத்துல ஒரு கோபம். அதனால அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் ஒதுங்கி போய் ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஒண்ணுமே பண்ணாம அங்க நின்று பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு கும்பல் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இவனை யாரு ஜெயிக்கிறாங்களோ அவனை ராஜா வந்து ஐஸ்வர்யவானாக்கி அவனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுத்து அவங்க குடும்பத்தார் மொத்தத்துக்கும் சகல நாட்களும் சர்வ மானியம் கொடுக்கப்படும், அந்த பொருட்கள் சாப்பாடு பொருட்களுக்கெல்லாம் சர்வ மானியமும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தாவீது அப்படியா அப்படின்னு சொல்லி அதை விளக்கமா கேட்டுட்டு இருக்கிறான் அந்த ஜனங்க கிட்ட. அப்போ அவன் அண்ணன் பார்த்துட்டு, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த இடத்துல நீ வந்து இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்ப, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், நாங்களே அவனை பார்த்து பயந்துட்டு இருக்கிறோம் இந்த இடத்துல, உனக்கு எவ்வளோ துணிச்சல் இருந்தால் நீ இங்கே வருவ அப்படின்னு சொல்லி அவனை திட்டி அந்த இடத்துலேருந்து விரட்டுறான். ஆனாலும் தாவீது என்ன பண்ணலை, அந்த யுத்த களத்துலேருந்து திரும்பி வீட்டுக்கு போகாமல் மறுபடியும் இன்னொரு குரூப் கிட்ட போயிட்டு கேட்குறான், என்ன சொன்னார் ராஜா அப்படின்னு சொல்லும்போது அவங்க மறுபடியும் ராஜா சொன்ன அந்த அறிக்கையை சொல்கிறாங்க. ஐஸ்வர்யவான் ஆக்குவேன், அவனோட மகளை திருமணம் செஞ்சு கொடுப்பேன்லாம் சொல்லும்போது உடனே தாவீது என்ன சொல்கிறான், நான் போய் அந்த பெலிஸ்தனை முறியடிக்கிறேன், நான் போய் அந்த பெலிஸ்தனை கொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அந்த பையனை எடுத்துகிட்டு போய் சவுல் ராஜா கிட்ட சொ கொடுக்குறாங்க. இவன் வந்து அந்த பெலிஸ்தன் கூட சண்டை போடுறேன்னு சொல்கிறான் அப்படின்ட்டு. சவுலும் தா தாவீதை பார்த்த உடனே இவன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு அட்வைஸ்லாம் பண்ணுறான். இல்லைப்பா உன்னால் போக முடியாது, உன்னால் சண்டை போட முடியாது, பாரு இவ்வளோ போர் வீரர்கள் இருக்கிறாங்க, இவங்களுக்கு எவ்வளோ தகுதி இருக்குது தெரியுமா, இவங்க எவ்வளோ பலசாலிங்க தெரியுமா, இவங்க நிறைய ட்ரைனிங்லாம் எடுத்துருக்குறாங்க, அதுக்காக போர் செய்யறதுக்கு நிறைய பயிற்சிலாம் எடுத்துருக்குறாங்க, நீ ரொம்ப சின்ன பையன், உனக்கு அதுக்கெல்லாம் தகுதி இல்லை, நீ வந்து போர் செய்யணும்னா இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுல் வந்து தாவீதை எவ்வளோ கன்வின்ஸ் பண்ண பார்க்குறான். ஆனால் தாவீது வந்து கன்வின்ஸே ஆக மாட்றான். இல்லை இல்லை, நான் வந்து ஆடு மேய்க்கும்போது ஒரு முறை வந்து சிங்கமும் ஒரு முறை கரடியும் வந்து என்னோட ஆடை வந்து தூக்கிட்டு போக வந்துச்சு. அந்த சமயத்தில் அந்த ஆடையும் சிங்கத்தையும் வாயையும் கிழிச்சி நான் வந்து என்னோட ஆடுகளை காப்பாற்றினேன், அதுங்களை கொன்று போட்டேன். அந்த மிருகத்தை போல தான் இந்த விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தனும் எனக்கு இருக்கிறான். அந்த எப்படி நான் கிழிச்சு போட்டேனோ, அதை எப்படி நான் கொன்று போட்டேனோ, அதே போல் நான் இந்த பெலிஸ்தனையும் கொன்று போட முடியும். எனக்கு ஒரு விருத்த சேதனம் இருக்கிறது, எனக்கு உடன்படிக்கை இருக்கிறது, நான் உடன்படிக்கையின் மகன், என்னால் அவனை கொல்ல முடியும் அப்படின்னு தாவீது அந்த இடத்துல ரொம்ப உறுதியாக பேசும்போது தான் சரி சவுல் இதுக்கப்புறம் அவனை கன்வின்ஸே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு யுத்தத்துக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, தலை சீரா, அவனுக்கு மார்பதக்கம்லாம் போட்டு அவனுக்கு கொடுக்கும்போது தாவீது அதில் ட்ரெஸ்ஸை போட்டு நடந்து பார்க்குறான், அவனால் நடக்க முடியல. ஏன்னா அவன் அவன் ஹைட்டுக்கு எதுவுமே இல்லை இல்லையா அந்த இடத்துல. போர் வீரர்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தானே அந்த ட்ரெஸ் எல்லாம் செஞ்சுருப்பாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்கும். ஆனால் இவனுக்கு அதெல்லாம் பத்தவும் இல்லை, அதை போட்டு நடக்கவும் முடியல இவனால். இவன் என்ன பண்ணுறான், சரி எனக்கு இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கழட்டி போட்டுட்டு அவன் ஆடு மேய்க்கிறதுக்கு வச்சுருந்த அந்த கொம்பையும் அவன் கையில் அஞ்சு கூழாங்கல் ஒரு கவன் வச்சிருக்கிறான், இதுவே போதும் எனக்குன்னு சொல்லிட்டு அவன் தைரியமாக அந்த யுத்த களத்தில் இறங்கி போகிறான். இவங்கெல்லாம் பயப்படுறாங்க அவன்கிட்ட போகிறதுக்கே, அவனை பார்க்கறதுக்கு கூட பயந்து போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக ட்ரைனிங் இருக்குது, எல்லாம் பலசாலியாக இருக்கிறாங்க. தாவீதுக்கு எந்த ட்ரைனிங்கும் இல்லை, அவனுக்கிட்ட எந்த பலமும் இல்லை. சரீர பிரகாரமாக பார்த்தா அவன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறான். போகிறான். போகும்போது அந்த கோலியாத்து வரான் எதிர்க்க. அவன் வரும்போது அவன் எப்படி இருக்கிறான்னு பார்த்தா தலையில தலை சீரா போட்டிருக்கிறான், உடம்புக்கு வந்து போர்க்கவசம் போட்டிருக்கிறான், தோள்களில் வெண்கல கவசம், கால்களுக்கு வெண்கல கவசம், இதெல்லாம் பத்தாதுன்னு கையில ஒரு ஈட்டியை வச்சிருக்கிறான். அவனுக்கு முன்பாக ஒரு ஆள் வேற போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவன் வருவான், ஒரு பாதுகாப்போட, முழு பாதுகாப்போட வரான். ஆனா தாவீதுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை. அவன் நார்மலா ஆடு மேய்க்கும் போது எப்படி இருப்பானோ ட்ரெஸ்ஸில், அதே மாதிரி தான் அவன் வரான். இப்பவும் அவன் வந்து ஒரு பாதுகாப்பற்ற நிலைமையில தான் வரான். இப்படி அவனுடைய உள்ளத்துல வந்து ஒரு விசுவாசத்தோட வரான். எனக்கு உடன்படிக்கை இருக்கிறது, என்னால இவனை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விசுவாசத்தோட வரான். வரும்போது கோலியாத் என்ன கேட்குறான், நான் என்ன நாயா, என்னை வந்து கல்லை எடுத்துன்னு வந்து அடிக்கிறதுக்கு நான் என்ன நாயா அப்படின்னு சொல்லி அவன் கேட்டுட்டு என்ன சொல்றான், இன்னைக்கு உன்னை கொன்று இந்த பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் உன் மாம்சத்தை தின்ன கொடுப்பேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு தாவீது என்ன சொல்றான், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு ஆகிய வசனங்களை வாசிப்போமா? அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன். இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டமெல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான். எவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. உன்னோட நம்பிக்கைலாம் எதில் இருக்குது? உன்னோட கேடகத்துலேயும் உன்னுடைய ஈட்டிலையும் உன்னுடைய பட்டயத்துலேயும் தான் உன்னோட நம்பிக்கை இருக்குது. ஆனால் நான் வந்து நீ நிந்தித்தியே இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவன், அவருடைய நாமத்தில் நான் வரேன். இந்த யுத்தம் வந்து அவருடையது, அவர் இன்னைக்கு உங்க எல்லாரையும் என் கையில ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இவனுடைய பலத்தினால அவன் வரல, கர்த்தருடைய பலத்தினால அவன் போறான். போ அவனை பார்த்த உடனே வேகமாக ஓடி போய் அவன் இடுப்புல இருந்து ஒரு கூழாங்கல்ல எடுத்து அந்த கவனில் வச்சு சுழட்டி அடிக்கும்போது அந்த கல் அவன் நெத்தியில பதிஞ்சு, ஏன்னா உடம்பு ஃபுல்லாக அவன் பாதுகாப்பாக இருக்கிறான். அவனோட இடம் வந்து எங்கே பா எந்த இடத்துல மட்டும்தான் கேப் இருக்குது, அந்த நெத்தி பொட்டுல கேப் இருக்குது. அந்த நெத்தி பொட்டுல அந்த கரெக்டாக அந்த கல் போய் அடித்து அந்த அடித்த வேகத்தில் அவன் கீழே விழுறான். இது யாரால முடியும்? நிஜமாவே அந்த கல் அங்கே பட்டு தான் அவன் கீழே விழுந்தானா அப்படின்னு கேட்டா இல்லை, நிச்சயமா அந்த இடத்துல கர்த்தர் தான் ஒரு பெரிய அற்புதத்தை செய்திருக்கிறார். ஏன்னா அவன் யாருடைய நாமத்துல போறான்? கர்த்தருடைய நாமத்துல போறதுனால அந்த இடத்துல கர்த்தர் தான் யுத்தம் பண்றாரு, தாவீது அல்ல. தாவீதின் மூலமாக கர்த்தர் அந்த இடத்துல கோலியாத்தை அடித்து கீழே தள்ளுகிறார். கீழே அவன் விழுந்த உடனே ஓடி போய் என்ன பண்றான், இவன் மேலே ஏறி அவனுடைய பட்டத்தை அவன் அவன் பட்டயத்தை அவன் இடுப்புல இருந்து உருவி அவன் கழுத்தை வெட்டி அந்த ஒரு கையில கழு அவனுடைய தலையும் ஒரு கையில பட்டயமும் எடுத்துட்டு சவுலிடத்துல போய் கொடுக்குறான். இப்படி அவனுடைய விசுவாசம் பயங்கரமா அந்த இடத்துல வேலை செய்யுது. அவன் சொன்னது போலவே எப்படி ஒரு கரடியும் ஒரு சிங்கத்தையும் அவன் கொன்று போட்டானோ அதே போல இவனையும் என்ன பண்ணிட்டான், ஈஸியா அவன் கொன்று போட்டுட்டான். ஆனா அவன் என்ன சொல்றான் அந்த வார்த்தையை, இந்த ஜனங்கள் எல்லாம் காணும்படி கர்த்தர் வந்து பட்டையினா பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல அப்படின்னு சொல்லி இந்த ஜனங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் போறான். எந்த ஜனங்கள்லாம் பார்க்கணும்? அந்த இடத்துல இருக்கிறவங்க மட்டும், பெலிஸ்தர் மட்டும் இல்லை, இஸ்ரவேல் ஜனங்களும் தெரிஞ்சுக்கணும். பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் மட்டும் ரட்சிக்கிறவர் அல்ல, விசுவாசத்தினாலே ரட்சிக்கிறவர் அவர். நம்மளுடைய விசுவாசம் எப்படி இருக்கிறதோ அப்படிதான் அவர் நம்மளை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். இங்கே நாம் தங்களுடைய பலத்தை நம்பி போனவர்கள் எல்லாம் தாவீதுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போனார்கள். ஏன்னா அது ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் இது சவுலுக்கு எப்படி இருந்ததாம், விசனமா இருந்ததாம். ஏன்னா அவன் தான் இது வரைக்கும் பலசாலியா இருந்தான். இப்போ அவனை காட்டிலும் பலசாலி ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னா அது யாரு? தாவீது. ஆனா உடல் அளவுல பார்க்கும்போது அவன் வந்து பெரிய ஆள் கிடையாது. உள்ளத்தளவுல பார்க்கும்போது யார் பலசாலியா இருக்கிறது? தாவீது தான். பார்க்கறதுக்கு ஆள் சின்னதா ஆளா இருந்தாலும் உள்ளத்திலே அவன் பெரியவனாய் காணப்படுகிறான். இந்த இடத்துல சவுல் வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் அவனை அந்த இடத்துல வெட்கப்படுத்துகிறார். ஏன்னா அவன் வந்து பலத்தை, தன்னுடைய பலத்தை நம்புறான் அதிகமா, அதனால அவன் அந்த இடத்துல வெட்கப்பட்டு போனான். தாவீதோ தன்னுடைய பலத்தின் மேல நம்பிக்கை இல்லாம தேவனுடைய நாமத்தின் மேல விசுவாசத்தோட அவன் போகும்போது கர்த்தர் அவனை அந்த இடத்துல தெரிந்து கொண்டு உயர்த்துகிறார்.